தேசத்தின் பாதுகாப்பில் மத்திய அரசு சமரசத்துக்கு இடமளிக்காது என புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சித் திட்டங்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் மத்திய உள்துறை செயலர் கோவில் மோகன் மரியாதை நிமித்தமாக ரங்கசாமியை சந்தித்தார். புதுச்சேரியில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரு சக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த இரண்டு பேரை மர்ம நபர்கள் ஏமாற்றி ரூபாய் பத்து புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சத்தை மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் பாரத் சக்தி பாண்டி இலக்கிய திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி நாலு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. தமிழக ஆளுநர் ஆர். என். ரவி தொடங்கி வைத்தார். மூன்று நாட்கள் நடைபெற்று வந்த இந்த விழாவின் நிறைவு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நாட்டின் பொருளாதார வலிமையை அனைவரும் உணர்கின்றனர். அதன் அடிப்படையில் தான் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராகி உள்ளார். தன்னுடைய அடிப்படை கட்டமைப்பில் இந்தியா உறுதியாக உள்ளது. அதன்படி தேச பாதுகாப்பு பிரதமர் முன்னுரிமை அளித்து வருகிறார். நாட்டின் பாதுகாப்புக்கு அதிகமாக செலவிடப்படுகிறது. நமது நீண்ட கால அமைதிக்கு பாதுகாப்பு முக்கியமாக இருக்கிறது. அதனால் தேசத்தின் பாதுகாப்பில் மத்திய அரசு சமரசத்துக்கு இடமளிக்காது என்றார். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பள்ளி ஆசிரியை சபிதா அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். அப்போது நிர்மலா சீதாராமன் ஆசிரியர் காலில் விழுந்து ஆசி பெற்றார். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகன் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று சந்தித்தார். அப்போது இன்று காலை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய அரசின் உதவியுடன் புதுச்சேரியில் செயல்படுத்தப்படும் முதன்மை திட்டங்களின் நிலை மற்றும் புதுச்சேரியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் தான் நடத்திய ஆய்வு குறித்து விளக்கி கூறினார். பின்னர் முதலமைச்சர் புதுச்சேரியின் வளர்ச்சிக்கான திட்டப்பணிகளில் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை அடங்கிய மனு ஒன்றினை மத்திய உள்துறை செயலரிடம் அளித்து கோரிக்கைகளை நிறைவேற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டார். இந்த சந்திப்பின் போது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கூடுதல் செயலர் அஷிதோஷ் அக்னிகோத்ரி, சார்பு செயலர் ரவி ரஞ்சன், தலைமை செயலர் டாக்டர் சரத் சவுகான், அரசு செயலர்கள் டாக்டர் முத்தம்மா, கேசவன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் அருகே உள்ள கோவிந்தன்பேட்டையில் புதியதாக வீடு கட்டி வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு புதிய வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனது இருசக்கர வாகனம் காணாமல் போனதாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. மேலும் விசாரணையில் அவர் முத்திரபாளையத்தைச் சேர்ந்த தேவா என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து தேவாவை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து மதிப்புள்ள இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுவாமிநாதன். இவர் இணைய வழியில் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய முயற்சித்துள்ளார். அப்போது தென்பட்ட பங்குச்சந்தை நிறுவன கைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டுள்ளார். அதில் பேசிய மர்ம நபர் கூறியபடி சுவாமிநாதன் இணைய வழியில் ரூபாய் நாலு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சத்தை முதலீடு செய்து ஏமாந்தார். புதுச்சேரியை சேர்ந்தவர் ராஜ்குமார். இவரை மர்ம நபர் குறிப்பிட்ட கைபேசி வாட்ஸ்அப் குழுவில் இணைத்துள்ளார். அதன்படி மர்ம நபர் அனுப்பிய செயலில் பணம் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என கூறியுள்ளார். இதை நம்பிய ராஜ்குமார் ரூபாய் ஆறு லட்சத்தை அனுப்பியுள்ளார். ஆனால் அவரால் அதை திரும்ப பெற முடியவில்லை. இது குறித்து ராஜ்குமார் அளித்த புகாரின் பேரில் இணைய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஏனாம் பிராந்தியத்தில் சூதாட்ட கிளப் அனுமதியை கண்டித்து டில்லிக்கான புதுச்சேரி அரசு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடர் போராட்டம் நடத்தி வருகிறார். நேற்று தனது ஆதரவாளர்களுடன் போராட்டம் நடத்தினார். அப்போது பேசிய அவர், ஏனாம் காவல் நிலையம் அருகே பல லட்சம் பந்தயம் கட்டி சூதாட்டம் நடக்கிறது. இதை தடுக்காமல் போலீசார் வேடிக்கை பார்க்கின்றனர். இது தொடர்பாக கவர்னர், முதல்வர் ஆகியோரிடம் புகார் தெரிவிப்பேன். அடுத்த சட்டசபை தேர்தலில் ஏனாம் தொகுதியில் நான் கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக்கை ஜெயிப்பேன். அப்படி ஜெயிக்காவிட்டால் மொட்டை போட்டு ஏனாம் பிராந்தியத்தை விட்டு வெளியேறுவேன் என சவால் விடுத்துள்ளார்.
புதுச்சேரியில் போக்குவரத்து விதிமீறல் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் போக்குவரத்து போலீசார் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அதிவேகமாக செல்லும் வாகன ஓட்டிகளை நவீன ஸ்பீடு ரேடார் கன் மூலம் கண்டறிந்து அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கோரிமேடு போக்குவரத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் சுரேஷ்பாபு தலைமையில் போக்குவரத்து போலீசார் லாஸ்பேட்டை இ சி ஆர் சாலையில் ஸ்பீடு ரேடார் கன் மூலம் அதிவேக வாகன ஓட்டிகளை கண்டறிந்தனர். அதிவேகமாக வந்த நூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்தனர். அதில் கனரக வாகனங்களுக்கு இரண்டாயிரம், மற்ற வாகனங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி கொம்பியூன் பஞ்சாயத்து விழுதியூரிலிருந்து வருகிற தண்ணீர் தொடர்ந்து கருப்பு நிற காபி கலரில் வந்தது. இதனை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், பஞ்சாயத்து ஆணையர் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து உடனடியாக சில தண்ணீர் குழாய்கள் மாற்றப்பட்டது. ஆனால் இன்னும் அந்த நிலை மாறாமல் இன்று வரை கருப்பு நிற காபி கலரில்தான் தண்ணீர் வருகிறது. அதனை வடிகட்டி குடிப்பது மானாம்பேட்டை மக்களுக்கு வாடிக்கையாகி போன நிலையில் இன்று மாணவர்கள், இல்லத்தரசிகள் என இருபதற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வாந்தி பேதி ஏற்பட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியாமல், விவசாய வேலைகளுக்கு செல்ல முடியாமல் விழுதியூர் மருத்துவமனையில் இருந்து செவிலியர்கள் வருகை புரிந்து வீடு வீடாக பேதி மாத்திரையும் பேதி மருந்தும் கொடுத்து அவல நிலை ஏற்படுத்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறையும் பஞ்சாயத்து நிர்வாகமும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்வதுடன் விழுதூரில் இருந்து மானாம்பேட்டைக்கு செல்லும் குடிநீர் குழாயை முழுமையாக அகற்றி புதிய குழாய் அமைப்பதன் மூலம் தீர்வு காண முடியும் என அப்பகுதி மக்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். புதுச்சேரிக்கு அரசு முறை பயணமாக வந்துள்ள மத்திய உள்துறை செயலர் கோவிந்த மோகனை சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் அ. தி. மு. க. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அ. தி. மு. க. நிர்வாகிகள் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். மாநிலத்தின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தை மத்திய நிதி கமிஷனில் சேர்க்க வேண்டும். பதினைந்து ஆண்டுகளாக அமல்படுத்தாத மத்திய அரசின் கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மின்துறை தனியார் மயமாக்கும் முடிவை கைவிட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் மாநில வளர்ச்சிகள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வின் போது மாநில பொருளாளர் ரவி பாண்டுகல், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
வில்லியனூர் கொம்பாக்கம் காந்திஜி பள்ளியிலிருந்து அம்மன்குளம் வரை கான்கிரீட் சுவர்களுடன் கூடிய வடிகால் வாய்க்கால் அமைக்க பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்து ஐந்து லட்சத்து எழுபத்து ஓராயிரம் நிதி ஒதுக்கப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதி திமுகவினர் உட்பட அப்பகுதி மக்கள் உடனிருந்தனர். S C, S T, O B C பிரிவினருக்கான இட ஒதுக்கீட்டை எதிர்க்கும் காங்கிரஸ் அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில பா. ஜ. சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி மாநில பி. ஜே. பி. தலைவர் செல்வகணபதி தலைமையில் அண்ணா சிலை சதுக்கத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பி. ஜே. பி. பட்டியல் அணி மேலிட பொறுப்பாளர் முகேஷ் குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில பா. ஜ.வின் பல்வேறு பிரிவுகளைச் சார்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். வணக்கம். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறை மூலம் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்று உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கண்டக்டர் தோட்ட பகுதியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி எம். எல். ஏ. அவர்கள் கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்கள் மிகவும் சத்தான உணவுகள் சாப்பிடும் முறை பற்றி எடுத்துரைத்தனர். மேலும் கர்ப்பிணி பெண்கள் மிக சத்தான உணவுகளை உண்டு மருத்துவ பரிசோதனையும் சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டுமென ஒதியன் சாலை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். மேலும் விழாவில் மரக்கன்றுகள் நடப்பட்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவிந்தசாலை பகுதியைச் சேர்ந்த அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள், ஆஷா பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனித நேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி மாநிலம் முத்தையர்பாளையம் அகத்தியர் கோட்டத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வனபத்ரகாளியம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ மார்க்கண்ணியம்மன் ஆலயத்தில் இருபத்தி ஒரு அடி உயர காளியம்மன், பிரணவபுரீஸ்வரர், வனவாராகி, பிரத்யங்கரா தேவி, வக்கிரகாளியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பதினைந்து அடி உயர ஸ்ரீ யம வராகி அம்மன், ஸ்ரீ கால பைரவர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. நேற்று வாஸ்து சாந்தி யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, பூர்ணாகுதி தீபாராதனை, இரண்டாம் கால யாக பூஜை நடத்தப்பட்டன.
இன்று காலை பூர்ணாகுதி தீபாராதனை, யாத்திரதானம், கடம் புறப்பாடு நடத்தப்பட்டு விழாவின் முக்கிய நிகழ்வான மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. யாகசாலையில் இருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பதினைந்து அடி உயர ஸ்ரீ யம வராகி அம்மன் மற்றும் ஸ்ரீ கால பைரவர் சுவாமி சிலைகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமி சிலைகளுக்கு மகா தீபாராதனை காண்பி காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகி விஜயபாரதி, அஞ்சாலாட்சி சுகுந்தன் மற்றும் அகத்தியர் கோட்டம் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன், மனோபாலன், ராஜா, ராஜி மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புரவலர் வேல் சொக்கநாதன் நினைவு கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. சி காகே கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் துணைத் தலைவர் ஞானசேகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் வேல் சொக்கநாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் பாஸ்கர், செல்லப்பெருமாள், ரீனா, ஐஸ்வர்யா, விஸ்வசுந்தரம், தனலட்சுமி மற்றும் வெற்றிவேல் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக அறக்கட்டளை நிறுவனரும் திருமண மண்டப உரிமையாளர் நலச்சங்கத்தின் தலைவருமான இசைக்கலைவன், பிரசிடென்சி உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் கிறிஸ்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து தேர்ச்சி பெற்ற வீரர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கப்பட்டது. பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். அவர் படுகொலை செய்யப்படுவார் என்றும் தீவிரவாதி என்றும் பல்வேறு தரப்பினர் சார்பில் அவதூறு பேசி வருகின்றனர். இதனை கண்டித்து மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோரின் ஆலோசனையின் பெயரில் திருப்புவனை வட்டார காங்கிரஸ் சார்பில் திருப்புவனை காவல் நிலையத்தில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுஷ் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை ராகுல் காந்தி மீது மிரட்டல் விடக்கூடிய பா. ஜ. தலைவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என கேட்டு மனு அளித்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுவை மாநில துளுவ வெள்ளாளர் நலச்சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளரை சந்தித்தனர். புதுச்சேரி பிரதேச Tuluva Vellalar educational and charitable trust மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலச்சங்கம் இணைந்து நடத்தும் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு தங்கக்காசு ஊக்கப்பரிசு சான்றிதழ் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெறுகிறது. துளுவ வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, சி. பி. எஸ். இ. பத்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ, மாணவிகள் தங்களின் மதிப்பெண் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ் மற்றும் ரேஷன் கார்டு நகல் எடுத்து முன்பதிவு செய்து பரிசுகளை அள்ளிச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். துளுவ வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கும் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கும் புடவைகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் துளுவ வேளாளர், அகமுடையார் வேளாளர், பிள்ளை மற்றும் வெள்ளாள முதலியார் சமுதாயத்தைச் சார்ந்த மணமகன், மணமகளுக்கு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. செய்தியாளர் சந்திப்பில் மாநில தலைவர் மோகன்ராஜ் பிள்ளை, பொதுச் செயலாளர் ரவி பிள்ளை, பொருளாளர் அருள்செல்வம் பிள்ளை, ஆலோசகர் விஸ்வநாதன் பிள்ளை, துணைத் தலைவர்கள் சேகர் பிள்ளை, ஆறுமுகம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை, துணைச் செயலாளர் கண்ணன் பிள்ளை மற்றும் செய்தித் தொடர்பாளர் நரேந்திரன் பிள்ளை உடனிருந்தனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை சிவசக்தி நகரில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்வின் போது உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், இளநிலை பொறியாளர் சிவக்குமார், உதவி பொறியாளர் கலியபெருமாள், செயற்பொறியாளர் மலைவாசன் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் முருகன், கணேஷ், நாகராஜன், பார்த்திபன், பலராமன், ஜெயசங்கர், பாஸ்கரன், சுப்ரராயலு, ஜெயமூர்த்தி, ராஜவேல், பழனி, இளந்திரையன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகப்பட்டு பாளையம் மந்தக்கரை சந்திப்பு முதல் மடுகரை பிரதான சாலை சந்திப்பு வரை ரூபாய் எழுபத்து ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதன்மை பொறியாளர் தீனதயாளன், பொது துணை கண்காணிப்பு பொறியாளர் வீரச்செல்வம், பொதுப்பணித்துறை தெற்கு கட்டிடங்கள் மற்றும் சாலை செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் தனசேகரன், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், பணி மேற்பார்வையாளர் முத்துகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஜிப்மர் கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் வழங்கும் சங்க நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது வழக்கம். அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் இன்று கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் வழங்கும் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. ஜிப்மர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற இந்த தேர்தலில் group A, group B, group C ஆகிய மூன்று பிரிவுகளுக்கும் ஐந்து இயக்குனர்கள், தலைவர், செயலாளர் மற்றும் இணை செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பத்து பதவிகளுக்கு இருபது பேர் போட்டியிட்டனர். இதில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பிரத்யேகமாக எண்கள் ஒதுக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் காலை எட்டு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவில் மருத்துவர்கள், செவிலியர்கள், டெக்னீசியன்கள் மற்றும் பல்நோக்கு ஊழியர்கள் என பல தரப்பட்ட ஊழியர்களும் இந்த தேர்தலில் வாக்களித்தனர். இந்த வாக்குகள் இன்று மாலை நாலு மணி அளவில் எண்ணப்பட்டு இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. புதுச்சேரி அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ முகாம் கருவடிக்குப்பத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரை அளவு, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் காய்ச்சல் உள்ளிட்ட பொது மருத்துவம் என பல்வேறு நோய்களுக்கு ஆலோசனைகளும் சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் கருவடிக்குப்பம் மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவம் பார்த்து பயனடைந்து சென்றனர். மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் கருவடிக்குப்பம் காலப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். வனத்தில் தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இயற்கையாக வாழும் யானைகளை தன் சுயநலத்திற்காக பிரித்து கொண்டு வந்து இந்த கான்கிரீட் குவியலிலும் அசுத்த காற்றோட்டத்திலும் வைத்து அதன் வாழ்க்கையை முழுவதுமாக பறித்து முடிவில் அவைகள் கொடுமையாக மரணிக்கின்றது. அன்று சரியான பராமரிப்பு இல்லாமல் புதுச்சேரி லட்சுமியும் இன்று தீக்கிரையில் வெந்து இறந்த குன்றக்குடி சுப்புலட்சுமியும் பெரிய குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அந்த இரு அப்பாவி உயிர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதுடன் மனிதனின் சுயநலத்திற்காக வனத்தில் உள்ள விலங்கை ஊரில் விடுவதும் ஊரிலுள்ள விலங்கை வனத்தில் விடுவதையும் தவிர்க்க வலியுறுத்தி அனைத்து விலங்கு நல அமைப்பும் விலங்கு நல ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் உயிர்நேயவாதிகளும் கேட்டுக்கொள்கிறோம். கடவுள் அது அதற்கு வகுத்த வாழ்க்கையை முறையை மாற்றி இயற்கைக்கு முரணாக பூமிக்கு தீங்கு விளைவிக்கும் மனிதனின் செயலால் அனைவருக்குமே பாதிப்பு என்பதை உணர வேண்டும். அரசு, இதற்கென அமைக்கப்பட்ட துறைகள் முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி அவைகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும். குரல் அற்ற உயிர்களுக்காக இங்கு ஒலிக்கும் குரல் ஒட்டுமொத்த உலகிற்குமான குரல். அசோக்ராஜ், ஜெபின் விஜய், அத்தூர் தமிழ்நெஞ்சன் படைப்பாளர் இயக்கம், அழகர் தமிழர் களம், வேல்சாமி தமிழ்த் தேசிய பேரியக்கம், வழக்கறிஞர் டேவிட் சுந்தர் போராளிகள் இயக்கம், ராஜா தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம், கார்த்திகேயன் குளங்கள் காப்போம், தீனா பெரியார் சிந்தனையாளர் பிரகாஷ் தலித் பாதுகாப்பு மக்கள் இயக்கம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கோட்டக்குப்பத்தில் அமைந்துள்ள கிளை நூலகம் மற்றும் வி. ஏ. ஓ. அலுவலகம் புதிய கட்டிடங்கள் கட்டித்தர கோரியும், மேலும் கோட்டக்குப்பத்தில் துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்றும், மேலும் பல ஆண்டுகளாக இடிந்த நிலையில் உள்ள நூலகத்தை கட்டித்தராத தமிழக அரசை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி கோட்டக்குப்பம் நூலகம் எதிரில் நடைபெற உள்ளது. தேசத்தின் பாதுகாப்பில் மத்திய அரசு சமரசத்துக்கு இடமளிக்காது என புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சித் திட்டங்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின், மத்திய உள்துறை செயலர் கோவில் மோகன் மரியாதை நிமித்தமாக ரங்கசாமியை சந்தித்தார். புதுச்சேரியில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரு சக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த இரண்டு பேரை மர்ம நபர்கள் ஏமாற்றி ரூபாய் பத்து புள்ளி முப்பத்து ஐந்து லட்சத்தை மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.